பாவநாசப்பட்ட காயம் நோக்கி தியானம் செய்வது ஜீவன் சுகம் சகாயம் ஆறுதலும் உள்ளது.
இயேசு சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகளை நாம் தியானித்து வருகின்றோம். இன்று இயேசு சொன்ன ஐந்தாவது வார்த்தையை சிந்திப்போம். ஐந்தாவது வார்த்தை, தாகமாய் இருக்கின்றேன். அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார். இயேசுவுக்கு சிலுவையில் ஏற்பட்ட தாகம் ஆத்தும தாகமா, சரீர பிரகாரமாக ஏற்பட்ட தாகமா? சிலுவையில் இயேசுவுக்கு ஏற்பட்ட தாகம் ஆத்தும தாகமும் சரீர தாகமும் தான். இயேசு உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் சரீரத்திற்கு வேண்டிய போஜனத்தை காட்டிலும் ஆத்தும தாகத்தை நிறைவேற்றுவதில் முக்கியத்துவம் கொடுத்து வந்தார். சிலுவையில் மரிக்கும் தருவாயில் கூட இயேசு முதலில் தன்னை நிந்தித்த, பின்பு தன்னை புரிந்து கொண்ட, அறிந்து கொண்ட, ஏற்றுக்கொண்ட கள்வனின் ஆத்துமாவை ஆதாயப்படுத்துகின்றார். மத்தேயு ஒன்று இருபத்தொன்னில் அவருக்கு இயேசு என்று பெயரிடுவா பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இயேசு என்றால் ரட்சிக்கிறவர், பாவத்திலிருந்து மக்களை ரட்சிக்கிறவர். பாவத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு விடுதலையை கொடுக்க வந்தவர் இயேசு. இயேசு இந்த உலகத்தில் வந்து பிறந்ததன் நோக்கமே மனுக்குலத்தை ரட்சிப்பதற்காக தான். தாகம் என்ற பதத்திற்கு பல்வேறு அர்த்தங்கள் தமிழ் அகராதியில் உண்டு. விருப்பம், வேட்கை, ஆசை என்று பொருள்படும். ஏசாயா ஆறு எட்டில் பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான் இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன் என்று ஏசாயா தீர்க்கனுக்கு அழைப்பு வந்து ஏற்றுக்கொண்டது போல இயேசுவையும் தேவன் தன்னுடைய சித்தத்தை நிறைவேற்ற அழைக்கின்றார். எபிரேயர் பத்து ஏழில் அப்பொழுது இயேசு, தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புஸ்தகச் சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன் என்றார்.
இயேசுவின் தாகம், விருப்பம், ஆசை எல்லாம் ஆத்ம ஆதாயம் ஒன்றே. பிதாவின் சித்தத்தை தன் சித்தமாக ஏற்றுக்கொண்டு யாரை நான் என் காரியமாக அனுப்புவேன் என்ற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இயேசு மனுக்குலத்தை ரட்சிப்பதற்காக விண்ணுலகை திறந்து மண்ணுலகிற்கு வந்தார். லூக்கா ரெண்டு ஐம்பத்தி ரெண்டில் இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்ச்சியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார். இயேசு தனது பனிரெண்டாவது வயதிலேயே எருசலேம் தேவாலயத்தில் போதகர்கள் நடுவில் உட்கார்ந்து அவர்கள் பேசுவதை கேட்கவும் அவர்களுடைய கேள்வி கேட்கவும் செய்தார் என்று லூக்கா இரண்டு நாற்பத்தி ஆறில் பார்க்கின்றோம். இயேசுவின் பேச்சை கேட்ட யாவரும் அவருடைய புத்தியையும் அவர் சொன்ன மாறுத்தரங்களையும் குறித்து பிரமித்தார்கள் என்று லூக்கா ரெண்டு நாற்பத்தி ஏழில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இயேசு மனம் திரும்புதலை குறித்தும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தும் அநேக உவமைகள் உபதேசங்கள் மூலம் பாலஸ்தீனா தேசம் எங்கும் அறிவித்து வந்தார். இயேசுவின் ஞானத்தை கேட்ட அனைவரும் ஆச்சரியம் அடைந்தனர். இவன் தச்சனின் மகன் அல்லவா என்று கூறி அவரை ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். இயேசு தனது முப்பதாவது வயதில் ஊழியத்தை ஆரம்பிக்க தொடங்கி மூன்று வர் மூன்றரை வருடங்களுக்குள்ளாக தேவ சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற துடிப்புடனும் தாகத்துடனும் செயல்பட்டு வந்தார். அவர் ஓய்ந்திருக்கவில்லை. அவருடைய இதய துடிப்பு எல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிப்பதும் ஆத்துமாக்களை தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதிப்படுத்துவதற்கும் பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை தன்னுடைய சீஷர்களுக்கு வெளிப்படுத்துவதிலும் தான் இருந்தது. லூக்கா எட்டு பதினெட்டில் ஒரு தடவை அவருடைய தாயாரும் சகோதரரும் அவரை காண வந்த பொழுது தேவனுடைய வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறவர்களை எனக்கு தாயும் எனக்கு சகோதரருமாய் இருக்கின்றார்கள் என்றார். யோவான் நாலு முப்பத்தி ஏழில் இயேசு அவர்களை நோக்கி, என்னை அனுப்புகிறவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது என்றார். தேவனுடைய சித்தத்தை பூமியில் நிறைவேற்றுவது இயேசுவுக்கு போஜனமாக இருந்தது. இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கிற நம்முடைய தாகம் எப்படிப்பட்டதாய் இருக்கின்றது? ஒரு கிறிஸ்தவ விசுவாசி உலக இச்சைகளை சிலுவையில் அறைந்தவனாக இருப்பான் என்றால் அவனுடைய தாகம், வேட்கை அனைத்தும் தேவ சித்தத்தை இந்த பூமியில் நிறைவேற்ற துடிப்பு உள்ளவனாக இருப்பான். அதே சமயம் கிறிஸ்தவ சமயம் சார்ந்த வாழ்க்கை வாழ்கின்ற விசுவாசியின் தாகம், வேட்கை எல்லாம் உலக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக மட்டும் இயேசுவிடம் வருபவர்களாக இருப்பார்கள். தேவ சித்தத்தை பூமியில் நிறைவேற்றுவதற்கு அழைப்பு பெற்றவர்கள் ஆத்ம ஆதாய பணி நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற தாகத்தோடு செயல்படுகின்றவர்களாக இருப்பார்கள். இன்றைக்கு இருக்கின்ற கிறிஸ்தவ சமுதாயம் உலக பிரகாரமான தேவைகளை அடைவதற்காக, தாகம் தீர்ப்பதற்காக, விருப்பம் நிறைவேறுவதற்காக இயேசுவை சுயநலமாக தேடுபவர்கள் பெருகி வருகின்றனர். இவர்களை கொண்டு தேவ சித்தம் பூமியில் நிறைவேறாது. இயேசுவை ஆத்மா ஆத்மார்த்தமாக நேசிப்பவர்கள் தேவனின் சித்தத்தை பூமியில் நிறைவேற்றுவார்கள். இயேசு விரும்புகிற பிரகாரம் வாழ்ந்து இயேசுவின் அன்பை சமுதாயத்தில் பிரதிபலித்து இயேசுவுக்காக பணி செய்வது என்பது இவர்களின் தாகமாக இருக்கும்.
இயேசு சிலுவையில் சொன்ன முதல் மூன்று வார்த்தைகளும் முற்று பெற்ற வார்த்தைகள். முதலாவது, தன்னை துன்புறுத்தினவர்களை, அடித்து நொறுக்கினவர்களை இயேசு மன்னித்து முடித்து விட்டார். இரண்டாவது, தன்னை நிந்தித்த கள்வன் பின்பு தன்னை புரிந்து கொண்டதை ஏற்றுக்கொள்கின்றார். மூன்றாவது, தன்னுடைய உலக பிரகாரமான பொறுப்பை நேர்த்தியாக தன்னை நேசித்த சி சீஷனிடம் ஒப்படைக்கின்றார். நான்காவது வார்த்தையில் நான்காவது வார்த்தையில் தேவ உறவில் ஏற்பட்ட பிரிவை நினைத்து தேவனின் முகம் தனக்கு மறைக்கப்பட்டதை தாங்கிக் கொள்ள முடியாமல் வேதனையில் புலம்புகின்றார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று. ஐந்தாவது வார்த்தை தாகமாய் இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். சிலுவையில் இயேசு சொன்ன ஏழு வார்த்தைகளில் இந்த வார்த்தை மட்டும் முற்று பெறாமல் இன்றும் இயேசு ஆத்ம தாகத்தோடு நிற்பது எத்தனை பேருக்கு தெரியும்? பழைய ஏற்பாட்டில் ஏசாயா தீர்க்கன் யாரை நான் அனுப்புவேன் என்று ஆண்டவரின் கேள்விக்கு என்னை அனுப்பும் என்றார். அதன் பின்பு இயேசு தேவனின் சித்தத்தை பூமியில் நிறைவேற்ற வந்தார். இன்று இயேசு தாகத்தோடு தான் நம் அருகில் நின்று நம்மை பார்த்து கேட்கின்றார், உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய் என்று. இயேசுவின் சத்தம் நம் காதுகளில் தொனிக்கவில்லையோ? இயேசு சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகளும் நாம் அன்றாடம் கடைபிடிக்க வேண்டிய வார்த்தைகள் என்று பார்த்து கொண்டும் வருகின்றோம். இயேசுவின் ஆத்தும தாகத்தை தீர்க்கின்றவர்களாக ஆத்தும ஆதாய பணியில் நாம் ஒவ்வொருவரும் இணைவோம். பாவத்தில் மரித்து கொண்டிருக்கின்ற ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும் இயேசுவிடம் அழைத்து வரும் பணியில் நம்மை இணைத்து கொள்வோம். ஆத்தும மீட்பு பணியில் இணைவோம், இணைப்போம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். சபையே, நீ விழித்தெழுந்து ஜெபி, இன்னும் வேத ரகசியங்கள் வெளிவரும்.
இரத்த வெள்ளம் பாய்ந்ததாலே அன்பின் வெள்ளம் ஆயிற்று. தெய்வ நேசம் அதனாலே மானிடர்க்கு தோன்றிற்று. ஆடி பாய்ந்த மீட்பர் பாதம் தஞ்சம் என்று பற்றினே. அவர் திவ்ய நேசமுகம் அருள் வீச காண்கிறேன்.